என்னது பழைய குழம்பா? பேதி எடுப்பா மீன்காரி, ஒரு பந்திக்கு பழைய குழம்பு கொண்டு ஊத்த போறியா? விட்டா கைகள்ல தண்ணி கூட கொண்டு ஊத்துவ. நீ எங்களோட பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஓனர், இப்படி சாப்பிடும்போது பேசாதீங்க ஓனரு. பொற ஏறிடும். நான் போய் சம்மந்திய கவனிக்கேன்.
ஆமா, அப்படியே அஞ்சாறு ஐட்டம் செஞ்சு வச்சு தள்ளிட்டாரு. அப்படியே சம்மந்தியை கவனிக்க போறாரு. ஓடி போயிரு, இல்ல இட்லியாலே அடிப்பேன். சை, இந்த கன்றாவியெல்லாம் எப்படி சாப்பிடுறது? சீக்கிரமா மதியம் சமைக்க சொல்லிட்டு மதியம் தான் சாப்பிடணும். இந்த மீன்காரியை நம்பி வந்து வயிறு காஞ்சி போச்சு. நல்ல வேளை காலைக்கு இட்லி செய்ய சொன்னேன். இதுவே மதியத்துக்கு சாப்பாடு செய்ய சொல்லியிருந்தா வெறும் சோத்தை மட்டும் தான் பொங்கி வச்சிருப்பேன். வந்திருக்கவே எல்லாரும் கஞ்சிக்குள்ள தான் போட்டு குடிக்க வேண்டியிருந்திருக்கும்.
Rose flower, you looking so beautiful.
செல்லம்மா பியூட்டிஃபுல்னு அழகா இருக்கேன்னு சொல்றியோ?
Yes, yes.
என் பிள்ளைகளும் அழகா இருக்குன்னு தான் இதை கெட்டு கெட்டுங்குது பாத்துக்க. எனக்கு அந்த பழைய சேலையில தான் பிடிக்கும். இப்போ என் பிள்ளைகள் சொல்லியிருக்காதான் நான் இதெல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கேன். எங்க அக்கா வந்துட்டு போனால, அவ தான் அந்த சேலையெல்லாம் தந்துட்டு போனா பாத்துக்க.
Oh, really? So beautiful.
<laughs> Thanks. ரோசப்பக்கா, வாங்கக்கா, சாப்பிட்டுட்டீங்களா? சரோஜா, நீ இப்படி செய்வேன்னு நினைச்சு கூட பார்க்கல. நீ என்னைய என்ன சொல்லி கூப்பிட்டா? இட்லி இருக்கு, கேசரி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொன்னா. சட்னி சாம்பார் கூட வைக்காம என்ன சரோஜா இதெல்லாம்? என் பிள்ளைகளுக்கு ஒரு நாளும் நான் இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்ததே கிடையாது. நான்லாம் உப்புமா கூட சக்கரை போட்டு திங்க மாட்டேன், வாய்க்குள்ளே போகாது. நீ இப்படி பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல சரோஜா. ரோசப்பக்கா, இது நான் கிடையாது, இந்த மீன்காரி செஞ்ச வேலைக்கா. சரோஜா, ஒரு விஷயம் தப்பா நடந்த பிறகு அவிய இவியன்னு சொல்லாத. எங்க வீட்டு வாழ்க்கையில நீ வரும்போது நீ தானே சொன்னா. நீ அப்ப கரெக்டா நடந்திருக்கணும்ல, இப்படியே செய்வாவே? ஏக்கா, இல்லக்கா. இல்ல சரோஜா, நீ என்னதான் சொன்னாலும் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏத்துக்கிடவே முடியாது. ஃபங்க்ஷன் பத்தியா, இதை கரெக்டா நடத்தணும். மீன்கார அக்காவுக்கு ஒன்றும் தெரியாது. அவிய கஷ்டப்பட்டவிய, அவியலுக்கு சில விஷயங்கள்லாம் புரியவும் புரியாது. நீ தானே இந்த ஃபங்க்ஷனை ஒழுங்கா எடுத்து நடத்திருக்கணும். ஏக்கா, அதான்க்கா, நான் அந்த மீன்காரிட்ட. என்னதான் இருந்தாலும் சரோஜா, நீ தான் பொறுப்பா செஞ்சிருக்கணும். நீ வந்து சரியா கவனிக்காம அவிய அவியன்னு கை காட்டி விடாத. ஏக்கா, அதான்க்கா, நான் முன்கூட்டியே. இருந்தாலும் சரோஜா, என் பிள்ளைகள் சாப்பிடல பத்துக்கா, அதான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாயிட்டு. மதியமாவது ஒழுங்கா சமைப்பீங்களா இல்லையா? இல்லைன்னா ஹோட்டல்ல போயாவது சாப்பிட்டுக்கலாமா? ஏக்கா, மதியத்துக்குலாம் ஒழுங்காதாக்கா நடக்கும். சரி சரோஜா, என் மனசுல தோணுனதை சொன்னேன். இந்த ரோசாப்புக்கு வந்திருக்க வாழ்வை பாரு. ஏ அம்மம்மா, என்ன பேச்சு பேசி போகுது? மண்டையும் கொண்டையும் போட்டுட்டு நெத்தி சுட்டிலாம் வச்சிருக்கல, அதான் இப்படி பேசுது. இந்த மீன்காரி தான் தப்பு செஞ்சான்னு சொல்ல வர ஒரு வார்த்தை கேட்கல, என்னையவே தப்பு சொல்லிட்டு ஓடிட்டு.
சரோஜா சிஸ்டர்.
யாருக்கு இப்படி பேதி இருக்கு?
செல்லம்மா, நீயா?
Yes, me.
ஏ அப்பப்பப்ப, அந்த ரோசாப்புக்காவது இன்னைக்கு தான் வால் வந்திருக்கு. இவளுக்கு அப்பப்ப வால் வந்துருது. யாருக்கு வால் வந்தாலும் என்கிட்டயே தான் வந்து பேதி எடுக்குது.
Saroja sister.
<laughs> சொல்லு செல்லம்மா, அங்க யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்தா அதான் அங்க எட்டி பார்த்தேன்.
இட்லிக்கு வை சுகர் போட்டிருக்கு. சாம்பார் சட்னி வை போடலே.
என்னது இது, இவ இப்படி பேசிட்டு இருக்கா? ஒய் போட்டிருக்கு, ஒய் போடலன்னா என்னவா இருக்கும்?
Saroja sister, why sugar?
<laughs> Yes.
<laughs> So funny.
<laughs> ஆ, பண்ணி பண்ணி, நீ தான் பண்ணி.
ஓகே, லஞ்ச் ஆகுது, நல்லா போட்டுங்க.
என்னமோ நான் தான் இட்லி போட்ட மாதிரி எல்லாரும் என்கிட்டயே வந்து வந்து கேட்கா. இவளுக்குலாம் என்னாச்சு? நாளுக்கு ஒரு நிறமா நேரத்துக்கு ஒரு கலர்ல மாத்தியாள்வே. ஏ அம்மா, நான் மட்டும் தான் அப்போ இருந்த மாதிரி இப்போ வரைக்கும் இருக்கேன். கோவம் வந்தா கோவப்படியே, இல்லைன்னா சிரிப்பு வந்தா சிரிக்கேன். அழுவார கண்டா அழியே, சிரிப்பார கண்டா சிரிக்கேன். இருந்திருந்தாலும் ஆளையே மாத்திக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. எதுக்கு எல்லாம் இப்படி அலையுதுவே? இந்த மீன்காரி போட்ட இட்லி தின்னு இப்படி ஆயிட்டுன்னு நினைக்கேன். இல்லைன்னா ஒரு சமயம் ரொம்ப பணம் வந்திருக்குமோ? இருக்கும் இருக்கும், செல்லமாக்கெல்லாம் இருந்திருந்தாலும் இப்படிதான் பவர் வருது.
Without idli, there is no chutney. Without chutney, there is no idli. ரெண்டு சேர்த்து ஃபுல்லு கட்டு கட்டு நீ. அந்த சோறு இல்லன்னா பட்டினி. Without idli, there is no chutney. Without chutney, there is no idli.
என்ன குடுமி!
இட்லிக்கு ஒரு சட்னி கூட வைக்கல. நீங்கெல்லாம் என்னதான் வளகாப்பு ஃபங்க்ஷன் நடத்துறீங்களோ தெரியல.
ஏய், மரியாதையா இங்க இருந்து போயிரு. இல்ல கலர் கலரா மாத்தி வச்சிருக்க குடுமி அறுத்து விடுவேன்.
சரோஜாக்கா, என் பிள்ளை விவரமா தானே கேக்கு. நீங்க தானக்கா இட்லி உண்டு, சட்னி உண்டு, சாம்பார் உண்டு, கேசரி உண்டுன்னு சொல்லி கூப்பிட்டீங்க. இங்க வந்து பார்த்தா இட்லிக்கு வெறும் சட்னி மட்டும் வச்சு வச்சிருக்காவ. நான் 5 ரூபா வச்சு செலவு பண்ணாலும் என் வீட்ல கூட ஒரு நாளும் இப்படி இட்லிக்கு சக்கரை வச்சு சாப்பிட்டது கிடையாது. நீங்க ஃபங்க்ஷன்காரவிய, 10 வீடு 10 மாடு வச்சிருக்கீவிய. இப்படி மோசமா சாப்பாடு போடுவியன்னு நினைச்சு கூட பார்க்கலக்கா.
நீ போட்டதை விட மோசமா போட்டவ. இட்லிக்கு சக்கரை தானே வச்சிருக்கு? சக்கரை நல்ல பொருள் தான். என்னமோ சாணி வச்ச மாதிரியே ஆத்தால மூலம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கியே.
ஷை, பேசி பேச்சு பாரு. எங்க வீட்ல சாப்பாடு வாயில வைக்க ஆகலன்னு என்னென்னலாம் பேசுனீங்க.
அன்னைக்கு பேச்சோட நிறுத்திருக்க கூடாது. இந்த குடுமியும் சேர்த்து கட்டு பண்ணிட்டு போயிருக்கணும். குடுமி, நான் அன்னைக்கு பேசணும். இல்ல என் வாயில இருந்தா ஒத்த வார்த்தை வந்துச்சா? அந்த குழந்தை மயங்கி விழுந்துட்டாலேனே அந்த ஆள் விழுந்தாச்சு ஓடி.
சொல்லியாச்சு.
நீங்க அதுக்கு பிறகு எங்களுக்கு கேட்காம விட்டீங்களோ? என்னமோ எதுவுமே பேசாத மாதிரியே சொல்லுவியே. நாங்க எங்க அக்காவோட வளகாப்புக்கு எவ்வளவு செலவு பண்ணோம்னு எங்களுக்கு தான் தெரியும். சமைச்சவிய அப்படி சமைச்சு தந்திருக்காங்க, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? ஆனா நீங்க ஒரு பெரிய அவியல், ஓனர் அவியல், நீங்க இப்படி எல்லாம் ஒரு சாப்பாடு போடலாமா?
இங்க பாரு குடுமி, இந்த இட்லி ஒண்ணு நான் போட்ட சாப்பாடு கிடையாது. காலையில சாப்பாடு இந்த மீன்காரி போட்டது. எத்தனை கேள்வி உன் மனசுல எழுந்தாலும் அவட்ட போய் கேளு. இந்த ஓனர் அவியல் பெரிய அவியல்னு கேட்டுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, குடுமி அவியல் தான் நடக்கும் பாத்துக்க.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு வாய்க்கு எளியவிய மேல பழி போட வேண்டியது. எனக்கு எல்லாம் தெரியும், இது உங்களோட வேலைதான்னு. 10 வீடு இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு ஒரு பெரிய மனசு இல்லையே.
இங்க பாரு குடுமி, நான் பேசுறது உன் குடுமிக்கு ஏறுதா ஏறலையான்னு தெரியல. எதுவா இருந்தாலும் அந்த மீன்கார ஆண்டிகிட்ட போய் கேளு. அவிய தான் எல்லாத்துக்கும் காரணம். மதியம் சாப்பாட்டுல உனக்கு ஏதாவது குறை இருந்தா மட்டும் என்கிட்ட வந்து கேளு. இதுக்கு மேல என்கிட்ட கேள்வி கேட்ட சொல்ல மாட்டேன், செஞ்சு விடுவேன்.
எம்மா, நான் பாயிண்டா பேசின உடனே எப்படி பயந்து உளுந்தடிச்சு ஓடியவன் மட்டும் பாரு. இவியகிட்டலாம் இப்படிதான் பேசணும், சும்மா விடக்கூடாதுமா. நீ இந்த ஓனர் அவியலுக்கெல்லாம் பயப்படுற வேலையை நீ வச்சுக்கிடாத. நான் இந்த வீட்டுக்கு தான் மருமகளா வர போறேன். அதுக்கு பிறகு உன்னைய நான் இந்த வீட்டுல தான் கூட்டிட்டு வந்து வைப்பேன். நீ இவியலுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரி சாமிமா, முதல்ல நல்ல விஷயம் நடக்கட்டும். நடக்குமா, நிச்சயமா நடக்கும். சாமி, அழகா இருக்கிறாய். Thanks பச்சைக்கிளி, நீயும் அழகா தான் இருக்க. நன்றி.
பச்சைக்கிளி.
என்ன டாடி?
இங்க வாமா.
ஆம், இதோ வருகிறேன். சாமி, டாடி கூப்பிடுகிறார், இதோ வருகிறேன். சரி பச்சைக்கிளி. ஐ, சவுக்குட்டி இங்க நிக்குது. தேவதையை கண்டேன், காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டாள். நெஞ்சுக்குள் விழுந்தாள், மூச்சினில் கலந்தாள், என் முகவரி மாட்டி விட்டாள். ஐ ஜோசப், நீங்க எப்போ வந்தீங்க? எப்படி இருக்கீங்க? ஆ, சூப்பரா இருக்கிறேன் சௌ. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக தான் அவ்வளவு தூரத்துல இருந்து இப்ப வந்திருக்கிறேன். என்னது, எனக்காகவா? அது வந்து இந்த ஃபங்க்ஷனை சாக்கா வச்சுட்டு உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன்னு சொன்னேன். ஓ, அப்படி சொல்றீங்களா? எனக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். எனக்கு தான், எனக்கு தான். சந்தோஷத்தை வெளிய சொல்லவே முடியல, அவ்வளவு இருக்கு. Thanks. ஆமா, உங்க ஊர் எங்க இருக்கு? ஊர் இல்ல, வீடு தான் இருக்கு. ஆமா, ஆமா, வீடு, வீடு. அது எங்க இருக்குதுன்னு சொல்ல மாட்டீங்களா? இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே எங்க வீட்டுக்கு உங்களை நான் கூட்டிட்டு போறேன் ஜோசப். மெய்யாலுமா? மெய்யாலும் இல்லை, உண்மையாக. ஓ, ஐ சீ. நானும் உங்க வீட்டுக்கு வரணும்னு தான் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். You most welcome.
கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வாங்க. சரி சோ, இந்த Dress உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. Thanks. காலையில இருந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அப்படியா? அழகா இருக்கிறதுனால தான் சொல்றாங்க. <laughs> Thanks.
என்னது இது, குடுமி சடை பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏல ஜோசப்பு.
என்னக்கா?
ஏல, அங்க சமையல்லாம் ஆகிட்டு இருக்கு, என்ன நடக்கு ஏது நடக்கு நீ கொஞ்சம் கவனி போ. சேகர் எங்க இருக்கான்னு பார்த்து அவனையும் சேர்த்து கூட்டிட்டு போ. ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே சாப்பாடு வைக்கணும், அதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கிடணும்.
ஆ, சரிக்கா. சோ, நீங்களும் என் கூட வாங்க.
ஏலே, இவன் எதுக்கு? இந்த குடுமி கிடுமிலாம் அங்க எதுக்குன்னு கேக்கேன். நீ சேகரை கூட்டிட்டு போ, போதும். இந்த குடுமிக்கு பின்னல் போடுற வேலை இருக்கு.
சரிக்கா. யாருக்கு பின்னல் போடணும்?
ஆ, எங்க வீட்டு மாட்டுக்கெல்லாம் சடை போட வேண்டியிருக்கு, போட்டு விடு போ. வந்துட்டா கொண்டையும் மண்டையும் போட்டுக்கிட்டு. நீ ஒரு பொம்பளை பிள்ளைகள் கூட சேர்ந்து பேசி பார்த்ததே இல்லனா.
நீங்க யாரு? உங்க கூட பேசுறல்ல, பிறவு என்ன? நான் வெளிய வந்தாலே என் கூட நீங்க தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுல பொம்பளை பிள்ளைகள் கூட பேசலன்னு ஒரு பேச்சா?
ஆமா, இவங்க சொப்பன சுந்தரி, உங்க கூட தான் பேசிட்டே இருக்கேன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு வந்து பேசி.
யாரு யாரு என்னைய கூப்பிட்டது? என்னது இது கொடுமை? அதான் மண்டையில எதுவும் இல்லல, எதுக்கு இந்த பூவை நட்டு வச்சிருக்கு?
ஏய், அவிய எங்க பாட்டி. அவிய பூவை தொடுத்து வைப்பாவ, நட்டு வைப்பாவ, அதெல்லாம் நீ கேட்க கூடாது. இங்க மட்டும் என்ன வாழுதான்? தன்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் அடுத்த வேளை பேசணும்.
நான் அந்த பாட்டியை தான் கேட்டேன், உங்களை ஒண்ணும் கேட்கல.
இந்த குடுமிக்காரிக்கு கொஞ்சம் திமிரு ஜாஸ்தி தான். வாய் வடக்கு தெரு வரைக்கும் தான் போகுது. சொட்டோன்னு தொங்கிட்டு இருக்க குடுமியை அறுத்துறியே.
சே, எல்லாருக்கும் என் குடுமி மேலதான் பொறாமை. நான் அழகா இருக்கிறது யாருக்கும் பொறுக்கு இல்ல.
ஏய், அழகுங்கிற வார்த்தையை நீ பேசக்கூடாது.
எதுக்கு பேசக்கூடாது?
பேசக்கூடாதுன்னா கூடாது.
நான் போறேன்.
போ, அப்படியே கலெக்டர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போறாரு, கவலைப்பட்டுருவோம் நாங்க. குடுமிக்கு என்ன வாயி? இந்த கிழவி மண்டையில பூ ஒட்டி வச்ச மாதிரி தான் இருக்கு, நானே கேட்கல. இந்த குடுமிக்கு எப்படி என்ன வாயி?
ஏ சரோஜா, என்னதான் பண்ணிட்டு இருக்கிய? ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்றியலா இல்லையா?
<laughs> பாட்டி, ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண தான் போறோம். இப்ப ஸ்டார்ட் ஆகிரும் பாட்டி. போம பெய்ய நிரோஜாக்கு வளையல போடுவோம்.
சரி வா போலாம்.
பூக்குள்ள மண்டையை ஒளிச்சு வச்ச மாதிரி இருக்கு.